You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
அப்போ அப்படியான ஒரு ஆள் சர்வதேச விசாரணையை விரும்ப மாட்டார். அவர் உள்ளுக்குள்ளேயே கொண்டு முடக்குவதற்கான ஒரு செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார், செய்து கொண்டு தான் இருக்கிறார். காணாமலாக்கப்படுதலுக்கோ இந்த போர்க்குற்றத்துக்கு துணை போய் இருந்தாலும் இலங்கை அரசாங்கத்துக்கு, ஆனால் சர்வதேசத்திட்ட தான் நாங்கள் போய் கேட்க வேணும். நீ அந்த குற்றவாளிகிட்ட போய் நாங்கள் நீதியை எப்படி கேட்குறது? கேட்க இயலாது. அந்த வகையில் இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர் கிளீன் ஸ்ரீலங்கா அது இதுன்னு சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு பிம்பத்தை சொல்கிறாரே தவிர எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. மற்றது அதே எங்களுக்கான கெடுபிடிகள், அதே போராட்டங்கள் நடத்துகிற நேரத்தில் எங்களுக்கான விசாரணைகள் ஒவ்வொன்றும் இந்த அரசு வந்த பிறகும் எங்களுக்கு தொடர்ந்த வண்ணம் தான் இருக்குது. இந்த அரசாங்கம் அது இல்லை. ஏனண்டா இந்த அரசாங்கம் அந்த இராணுவ கட்டமைப்புக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அவர் ஒரு சர்வதேசத்துக்கு நல்லவராக காட்டிக்கொள்கிறார். மற்றது எங்களோட வரலாறு தெரியாத இளம் சமுதாயத்துக்கு ஒரு நல்லவராக காட்டிக்கொள்கிறார். அப்போ ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அவர் ஒரு வெளித்தோற்றத்தில் ஒரு நல்லவராக காட்டுறார், இன்னொரு பக்கத்தில் அவங்களோட சிங்கள அரசியலுக்குள்ளே சிக்கி போய் நிற்கிறார். இந்த மக்களை பாதுகாக்க விரும்பாத அரசாங்கம் எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை பொறுப்பு சொல்கிறதுக்கு முன் வருமாண்டா அது நாங்கள் நம்பவே இல்லை. எங்களுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும், எங்களோட உயிர் இருக்கும் வரைக்கும் நாங்கள் சர்வதேசம் எங்களுக்கு இந்த அநியாயத்தை செய்கிறதுக்கு துணை போனாலும் அவங்கள்ட்ட தான், அவங்க ஊடாகத்தான் எங்களுக்கு தீர்வு வேணுமென்றதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இந்த காணாமலாக்கப்பட்ட அத்தனை பிரச்சனைக்கும் சர்வதேசம் முன் வந்து இதுக்கான ஒரு தீர்வை பெற்று தர வேணும், தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இத்தனை வருஷமாக, இந்த 16 வருஷமாக கண்ணீரோட காத்து நிற்கிறோம். அது சர்வதேசத்துக்கும் அனைவருக்கும் இது விளங்கும் என்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.